Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன இந்த பொருள் எடுத்து வச்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் பொறிஅரிசி உருண்டை தாங்க செய்ய போகிறேன். சத்து மாவு உருண்டைன்னு கூட சொல்லலாம். சத்து மாவுனா நம்ம எல்லா நிறையா பொருளுங்க கலந்து செய்யணும். இது அந்த காலத்துலலாம் பாட்டியெல்லாம் வந்துட்டு வீட்டில் எதுவுமே தீனி பண்டம் இல்லை, ஸ்நாக்ஸ் ஐட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னா உடனே வந்துட்டு ஈஸியாக வீட்டில் வச்சிருக்க பொருளை வச்சு நமக்கு செஞ்சு கொடுப்பாங்க. உங்கள் எல்லாருக்கும் அந்த ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். பெரியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பொருள் வந்து ரொம்ப கம்மியான பொருள் தாங்க. இதை பாருங்கள், அரிசி, இது ரேஷன் அரிசிங்க, ரேஷனில் வாங்கின அரிசி பாருங்கள். ரேஷன் அரிசி, புழுங்கரிசி, தேங்காய். இப்போ அரிசி நம்ம ஒரு கப் எடுத்துருக்கோம். அதே அளவு நான் தேங்காய் எடுத்திருக்கேன். அதே அளவு வெல்லம். இந்த அரிசி எந்த அளவோ அதே அளவு எடுத்துக்கோங்க. அப்போ தான் இனிப்பு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒரே ஒரு ஸ்பூனு நெய். நெய்யெல்லாம் ரொம்ப தேவையில்லைங்க. நெய் இல்லாட்டி போனாலும் பரவாயில்ல, நெய் கொஞ்சமாக போட்டோம்னா வாசமாக இருக்கும், அவ்வளோதான். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை எத்தனோண்டு உப்பு போடுவேன் எப்போதுமே. ஏலக்காய் பொடி, அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இந்த அரிசி வந்துட்டு ரேஷன் அரிசி வந்து கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நான் ஃபஸ்ட்டு சும்மா தண்ணியில் வந்து கழுவி எடுத்துக்கிறேன். கழுவிட்டு நம்ம பொரியரிசி வறுத்தோம்னா ஒன்றும் ஆகாதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு இந்த அரிசியை நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த பாருங்கள், நல்லா கழுவிட்டாங்க. தண்ணி கழுவிட்டு அப்படியே தண்ணியை நல்லா வடித்து எடுத்துருவாங்க. வேறு ஒன்றும் இல்லை. நம்ம வந்து இதை பொரியரிசியாக வறுத்தரலாம். இப்போ பாருங்கள், கடாயை வச்சுருக்கேன், நல்லா சூடாயிடுச்சு. இந்த அரிசியை போட்டுடலாம். என்னடா களைஞ்சிட்டு உடனே போட்டு எப்படி நம்ம வந்து வறுக்க முடியும்னு நினைக்காதீங்க. தண்ணி கொஞ்சம் நேரத்தில் அப்படியே வந்துட்டு உங்களுக்கு இழுத்துரும். இதை வந்து நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது பாருங்கள், நல்லா செவக்க வறுத்தாச்சுங்க. நல்லா செவக்க வறுத்தா தான் நல்லாயிருக்கும். நல்லா பாருங்க. நீங்கள் ரேஷன் அரிசி தான் போடணும்னு இல்லைங்க, வீட்டில் நம்ம சாப்பாடு அரிசி கூட புழுங்க அரிசி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரேஷன் அரிசி நல்லா உங்களுக்கு வாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இந்த பொரி அரிசி, அதுக்காக தான். பாருங்கள், அரிசி நல்லா வந்துட்டு வறுத்துட்டேன். இப்போ கொஞ்சம் ஆறட்டும், அப்போ தான் நம்ம மிக்சியில் நுணுக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா ஆறட்டும். அடுத்து நம்ம வெல்லத்தை வந்து கல் இருக்கும், அதனால் வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயை எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், வெல்லம் போட்டுறேன். வெல்லம் போட்டால் அதே கப்பில் ஒரு இது தண்ணி ஊற்றிடுங்க. கரையிறதுக்கு, பாகெல்லாம் கிடையாதுங்க, கரையிறதுக்கு. இந்த பாருங்கள், கரையட்டும். மண்ணெல்லாம் இருக்கும், அழுக்கெல்லாம் இருக்கும். அதுதான் எப்போதுமே வெல்லம் போடும்போது மாதிரி கரைச்சி ஊற்றிடுங்க. கொஞ்சம் கரையட்டும். பாருங்கள், நல்லா வெல்லம் வந்துட்டு கரைஞ்சிருச்சுங்க. இப்போ வடிகட்டிடலாம். இங்கே பாருங்கள், குச்சி மண் எல்லாம் கிடக்கு. ஓகேங்க. இப்போ வந்து பொரியரிசியை நம்ம மிக்சியில் நல்லா நுணுக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஆறிடுச்சு. இப்போ மிக்சியில் போட்டால் இதை நுணுக்கிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், நுணுக்கியாச்சு பாருங்கள், நல்லா நைஸாக. கொஞ்சம் குறகுறப்பாக தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப மாவாலாம் அரைக்க வேணாம். கொஞ்சம் லைட்டாக அந்த பாருங்கள், கொஞ்சம் குறகுறப்பாக இருக்கும். இதுவே ஓகே.
இப்போ மாவை நல்லா நுணுக்கியாச்சுங்க. இப்போ போயிட்டு நம்ம அந்த மாவை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம் உருண்டை பிடிக்கிறதுக்கு. இந்த பாருங்கள், கடாயை கழுவியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரிசி எந்த அளவு எந்த கப்பால் எடுத்தோமோ அந்த கப்பால் 3 தண்ணி ஊற்றணுங்க. இந்த பாருங்கள், தண்ணி இந்த கப்பால் தான் அரிசி நான் எடுத்தேன். இதால் 3 கப்பு தண்ணி ஊற்றணும். ஏன்னா ரேஷன் அரிசி வந்து எப்போயுமே கொஞ்சம் தண்ணி அதிகம் எடுக்கும் வேகிறதுக்கு. அதனால் வந்துட்டு வேகாமல் சாப்பிட்டோம்னாக்கா வயிற்றுக்கு பிரச்சனை வந்துடும். இதால் 3 ஊற்றிடுறேன். வெல்லத்தில் வந்து ஒரு கப்பு ஊற்றிருக்கோம், மொத்தம் 4 கப்பு. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு குழந்தைங்கள்லாம் சாப்பிட்டாங்கன்னா வயிற்றுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது. இப்போ 3 கப்பு ஊற்றிட்டாங்க. இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு, இந்த பாருங்கள், உப்பு கொஞ்சமாக. எப்போதுமே ஸ்வீட் பண்ணும்போது உப்பு கொஞ்சம் போட்டோம்னா நல்லாயிருக்கும், ஸ்வீட் எடுத்து கொடுக்கும். அதுக்காக அவ்வளோதாங்க. இது கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்குது பாருங்கள். நம்ம மாவு கொட்டிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்துட்டு கிண்டி விடுங்க. இந்த மாதிரின்னு வெல்லம் தண்ணியை இப்போ ஊற்றிடக்கூடாதுங்க. வெல்லம் தண்ணியை இப்போ ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அரிசி வேவாது, இந்த பொரி அரிசி வேவாது. அதனால் வெல்லம் தண்ணியை இப்போ ஊற்றக்கூடாது. கொஞ்சம் வந்து இந்த தண்ணியில் வந்து இது வேகட்டும், அதுக்கப்புறம் தான் வெல்லம் தண்ணி ஊற்றணும். 3 கப்பு தண்ணி ஊற்றியும் பாருங்கள் எப்படி சிம்மில் வச்சுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு இந்த பாருங்கள், நம்ம போட்ட மாவெல்லாம் வந்துட்டு இப்போ தாங்க நம்ம வெல்லம் தண்ணி ஊற்றிடலாம். பாருங்கள், இப்போ வெல்லம் தண்ணி ஊற்றுறேன். இதையும் கிண்டிடலாம். ஏலக்காய் பொடி போட்டுடலாம். அப்படியே திக்காயிடும் உங்களுக்கு. அப்படியே கிண்டிகிட்டே இருங்க. பாருங்கள், 4 டம்ளர் கரெக்டாக 4 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். வெல்லத்தில் ஒரு கப்பு ஊற்றினேன், 3 கப்பு இதில் ஊற்றினேன். கரெக்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்துட்டு நல்லா மாவு வேகணும்ல, அதுக்காக தான் அல்வா மாதிரி இருக்குது. களி களி திருவாதிரை களி மாதிரி. களியும் இதுவும் ஒரே தான், ஒரே இதுதான். இந்த பாருங்க, இப்போ நெய் ஊற்றிக்கலாம். நெய்யை ஊற்றினா கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதுக்காக தான். உங்களுக்கு நெய் வேணான்னா நீங்கள் நெய் ஊற்ற தேவையில்லை.
நல்லா வேகட்டும். அப்படியே கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிட்டோம்னா அப்படியே கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இங்கே பாருங்கள், திறந்தாச்சு. கொஞ்ச நேரம் நல்லா மூடி இருந்துச்சு. நல்லா வந்துட்டு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் போட்டுடலாம். இப்போ இறக்கிடலாங்க. தேங்காய் போட்டாச்சு. இப்போ இறக்கிட்டு உருண்டை பிடிக்கலாம். சூடாக இருக்குது, பாருங்கள், சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறட்டும், அப்போ தான் உருண்டை பிடிக்கலாம். கொஞ்சம் ஆறட்டும், ரொம்ப சூடாக இருக்குது, கையால் பிடிக்க முடியாது உருண்டை. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம இதை உருண்டை பிடிச்சிடலாம். உங்களுக்கு எப்படி சைஸுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சின்னதாக வேணாலும் சின்னதாக பிடிச்சிக்கலாம், பெரிய பெரிய உருண்டையாக வேணாலும் பெரிய பெரிய உருண்டையாக பிடிச்சிக்கலாம், லட்டு மாதிரி. அது மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சிடலாம். இது வந்து ரேஷன் அரிசியில் வந்து செய்கிறதுனால எதுவும் இதாக நினச்சிக்காதீங்க. ரேஷன் அரிசியில் செஞ்சு பாருங்கள், அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு. ஏன்னா ரேஷன் அரிசியில் வந்துட்டு நம்ம கடை அரிசியில் கடையில் சாப்பாட்டு அரிசி வாங்குறோமே, அதில் வந்துட்டு உள்ள மேலே பாலிஷ் பண்ணி பாலிஷ் பண்ணி அந்த நார் சத்து ஃபுல்லாக எடுத்துருவாங்க. இந்த ரேஷன் அரிசி வந்துட்டு அப்படியே வந்துட்டு உடம்புக்கு வந்துட்டு இந்த நார் சத்தை வந்து உடம்புக்கு கொடுக்குதுங்க. என்ன ஒன்று ரொம்ப ஹார்டாக ரொம்ப அழுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்குன்ட்டு நம்ம அதை சாப்பிட்றதில்ல. ஆனால் வந்துட்டு இதுலலாம் இதை மாதிரி வந்துட்டு உருண்டையெல்லாம் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு இது ரேஷன் அரிசினே தெரியாது. ஏன்னா கழுவி நம்ம அழுக்கு தண்ணி எடுத்துடுறோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி செஞ்சு கொடுங்க. எல்லா உருண்டையும் அது மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். தேங்காய் எப்போதும் நார்மலாக வீட்டில் வச்சுருப்போம், வெல்லம் வச்சுருப்போம். நெய் நீங்கள் வேணுன்னா வாசத்துக்கு ஊற்றிக்கலாம். இல்லை முந்திரி பருப்பு கூட இல்லை நெய்யில் வறுத்து போட்டால் நல்லாயிருக்கும். நான் முந்திரி பருப்பெல்லாம் போடல. இது வந்து எங்கள் பாட்டியெல்லாம் வந்து எங்கள் அம்மாலாம் வந்து இது மட்டும்தான் போட்டு செஞ்சு கொடுப்பாங்க. அதுவே வந்துட்டு எங்களுக்கு வந்து பிரமாதமாக இருக்கும். அந்த காலத்தில் வந்துட்டு நம்ம அப்போல்லாம் ஸ்கூல் போயிட்டு வரும்பொழுது வீட்டில் வந்துட்டு வந்தவுடனே இதை மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுக்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கிற மாதிரி இருக்கும். உண்மையிலே வந்துட்டு அப்போ முந்திரி பருப்பு இதெல்லாம் போட மாட்டாங்க, வெறும் தேங்காய் வெல்லம் இதுதான். சரிங்க, எல்லாத்தையும் அது மாதிரி உருண்டை பிடிச்சிருவோம். பாருங்கள், எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சுங்க. பாருங்கள், ஒரு சின்ன கப்பு தான். அந்த கப்பால் வந்து அரிசி எடுத்து எத்தனை உருண்டை எடுத்தாச்சு பாருங்கள், 16 உருண்டை போல் இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு டேஸ்ட்டு அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது. அப்படியே நம்ம வந்துட்டு பிடிச்சி வச்சிட்டோம்னா நல்லா வந்துட்டு ஆறினோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டியான மாதிரி ஆகிடும். சாப்பிட்லாம், சாப்பிடுங்க நீங்களும். அருமையாக இருக்குது. பொரியரிசி உருண்டை ரெடி பண்ணியாச்சு. ஓகேங்க, நன்றிங்க.